ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். நம் குழாத்துல இப்போ ஒரு கேள்வி வந்திருந்தது, ஏன் வந்து அனுமான் திருவடிய எப்போ நம்ம பார்த்தாலும் ஒரு பச்சை வண்ணராவே இருக்கார்? எம்பெருமானுக்கு நிறைய இடத்துல பச்சை வண்ணனே எம்பெருமானோட திருநாமமும். ஆனா நம்ம வந்து திருவடி அனுமாரை ப- சேவிக்கும் போதும் எப்போ எந்த புகைப்படத்துல பார்த்தாலும் சரி, நேர ஆஞ்சநேயரை சேவிச்சாலும் சரி, பச்சை வண்ணரா ஏன் காட்சி தரார், இதுக்கு என்ன சிக்னிபிகன்ஸ் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. ஆகமத்திலயும் சரி ஆச்சாரிய சம்பிரதாயத்திலயும் பார்த்தோம்னாக்கா பச்சைக்குன்னு ஒரு ஆஹ் டிபிக்ஷன் இருக்குமா. டிபிக்ஷன்னாக்க அந்த பச்சை வண்ணம் வந்து வீரியத்தை குறிக்கிறதுன்றா. வீரியம்னா ஸ்ட்ரென்த், அடுத்தது பலம், பலம்னா எனர்ஜி, அப்புறம் ஆனந்தம், எல்லை இல்லாத ஆனந்தம். எம்பெருமான் ஆறாவ முதனா இருக்கான்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆனந்தத்தையும் அந்த பச்சை வண்ணம் குறிக்கிறதுன்றா. நம்ம SrI vaishNava சம்பிரதாயத்துல சாந்த ஸ்வரூபம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த சாந்த ஸ்வரூபத்தோட கனெக்ட் ஆயிருக்கிற பாவம் வந்து பாத்தீங்கன்னா சேவா பாவம். சேவா பாவம்னா எட்டர்னல் சர்வீஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. நம்ம எல்லாம் எம்பெருமான் சேஷி, நம்ம எல்லாம் சேஷபூத்தர்கள், எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டவர்களா நம்ம எல்லாருமே இருக்கோம் இல்லையா. அதனால அந்த ஹனுமான் திருவடியும் பாத்தீங்கன்னா ஆஹ் அவரோட பேசிக் ஒரு ரசம் குவாலிட்டி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க சாந்தமாவும் இருக்கார். சில இடங்கள்ல சாந்தம் கிடையாது. எங்க சாந்தம் கிடையாதுன்னா, எப்போ வந்து சீதா மாதாவை தூக்கின்னு போயிட்டால்னு தெரிஞ்சாலே அப்பவே வந்து சாந்தம் கிடையாது, லங்காபுரிய எரிச்சிடணும்னு இருக்காரு இல்லையா. பட் மத்தபடி பார்த்தாக்கா ரொம்ப சாந்தம். அவரோட சக்தி என்னன்னு அவருக்கே ஜாம்பவான் மூலமா தானே தெரிய வந்தது. அப்புறம் தாசியத்துவம், அந்த தாசியம் எட்டர்னல் சர்வீஸ் இருக்கா இல்லையா. இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு உற்சாகமான ஒரு வர்ணத்துல காமிக்கணும்னா அந்த வர்ணம் வந்து பச்சை வர்ணம் தான், பச்சை வர்ணம் தான். அந்த அந்த அதனால என்ன சொல்றானாக்க அஹ் பெரியவாள்லாம் பேலன்ஸ், ஒரு பேலன்ஸ் கிடைக்கணும் இல்லையா நம்மளுக்கு, சக்திக்கும் பவருக்கும் சாந்தத்துவத்துக்கும், பவர் அண்ட் சாந்தி இதுக்கோட பேலன்ஸ் வந்து அந்த பச்சை வண்ணம் அப்படின்னு. என்னன்னாக்க இன்னொன்னு ஒண்ணு, நம்ம ஒரு திருவடின்னு நம்ம சிந்திச்சாலே தியானம் பண்ணாலே என்ன ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எல்லாம் மைண்டுக்கு வருது அப்படின்னாக்க அவருக்கு நித்திய கைங்கரியம் கிடைக்கணும்னும் போதும் அவர்தான் ஒன்லி நித்தியசூரி, இங்க இருக்கிற நித்தியசூரி இல்லையா? இந்த லோகத்துல இருக்கக்கூடிய நித்தியசூரி ஹனுமான் திருவடி மட்டும்தான். அப்போ இந்த ஜீவாத்மா, நம்ம அந்த ஆர்ஜிவ குணம் இப்பதான் சேர்ச்சிருக்கோம் எம்பெருமானுக்கு. ஜீவாத்மாவும் இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஜீவாத்மாக்கும் பரமாத்மாவுக்கும் அந்த தனத்துக்கும் இருக்கிற அந்த ஆத்மாக்கு இருக்கிற ஆர்ஜிவ குணம் இருந்தா எப்படி இருக்கும், ருஜுத்துவம் இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு நேர் கோட்ல நிக்க வச்சோம்னா நம்ம நேர் கோட்ல இருக்குமா இல்லையா? இல்லையா? அப்ப வந்து ஜீவாத்மா எம்பாடியிங் பரமாத்மா அப்படின்னு நம்ம சொல்லும் போது, அதை காமிக்கும் போது எவ்வளவு அழகா ஒரு நேர்கோட்ல இருக்கும். இதுக்குன்னு ஒரு இண்டிபெண்டன்ட் டிசையர் கிடையாது, ஒரு ஈகோ கிடையாது, எப்பவுமே நிச்சயமா கைங்கரியத்தை பத்தி தான் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே அந்த நித்திய கைங்கரியத்துக்கான ரூபம் யாருன்னு பாத்தீங்கன்னாக்க அனுமார் தான், திருவடி தான். அந்த green பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே ஃப்ரெஷ், எவர் லிவிங்னு காமிக்கிறது இல்லையா? நம்ம ஜீவாத்மா பரமாத்மாக்கே சேஷப்பட்டவன், அனன்யார்க சேஷத்துவம் சொல்றோம் இல்லையா? அதை காமிக்கிறதும் இந்த பச்சை வண்ணம் தான் சொல்றோம். அந்த பாவத்துல பாத்தீங்கன்னாக்க ஒரு வந்து ஆஹ் திருவடியோட பாவம் வந்து ஒரு ஃபியரி ரெட் பாவம் கிடையாதுமா. ஃபியரி ரெட்னா அதுல ஒரு ரஜஸ் குணம் வந்துடுறதுன்றா. அதே மாதிரி ஒரு ஏன் வெள்ளை கலர் கோல்டு, வெள்ளை கலர் சிக்னிஃபைஸ் கோல்டு, என்னன்னாக்கா டிட்டாச்மெண்ட், அதுவும் கிடையாது. பட் green பச்சைன்றது ஒரு மிடில் பாத் அப்படின்றா. என்னன்னாக்கா நித்திய சேவை ஹார்மனிலேயே இருக்கார் அவர், ஆஹ் எம்பெருமான் கைங்கரியத்துல இருக்காரு அப்படின்னு காமிக்கிறா. அதே மாதிரி நிறைய கிரந்தங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா தாசிய ரத்னன் அப்படின்றதும் ஆஹ் திருவடிக்கு பேருமா. ஜுவல் ஆஃப் சர்விட்யூட் அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். இங்கிலீஷ்ல அப்படியே நேர் டிரான்ஸ்லேஷன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். தாசிய ரத்னம்னா ஜுவல் ஆஃப் சர்விட்யூட்னா எப்படி? அந்த ஜுவல் ஆஃப் சர்விட்யூட்னா மதுர சாந்த தாஸ்யம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு மதுரம் அப்படின்னு கேட்டாலே ஈதர் நம்ம கிருஷ்ணரோட கிருஷ்ணர் வர்ணம் இல்லைன்னா ஆஹ் பச்சை வர்ணம் தாமா இல்லையா? அதனாலயும் திருவடிக்கு எங்க பார்த்தாலுமே பச்சை வர்ணம் சாத்திருக்கா அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது நிறைய இதுல பாத்தீங்கன்னாக்கா எதிராஜ சப்தத்தின்னு சாதிக்கிறா. அதுல வந்து உம் சுவாமி வேதாந்த தேசிகர் வந்து ஆஹ் ராமதூதா ராமதூத பத ஸ்பர்ஷ லக்ன பக்தி விஷுத்தையே அப்படின்னு சாதிக்கிறார்மா. ராமதூத பத ஸ்பர்ஷ லக்ன பக்தி விஷுத்தையே அப்படின்னாக்கா அவரோட பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே சக்கரவர்த்தி திருமகனோட திருவடியிலேயே இருக்காமா. அந்த இந்த பக்திய காமிக்கக்கூடிய ஒரே வர்ணம் பாத்தீங்கன்னா பச்சை வர்ணம். என்னன்னாக்க ஃப்ரெஷ் டிவோஷன் அப்படின்னு சாதிக்கிறார். எப்படி இந்த திருத்துழாய் வந்து எப்பவுமே சில்லுன்னு கூலா இருக்கும், அந்த மாதிரி திருவடியோட பக்தி எம்பெருமான் கிட்ட அவ்வளோ கூலா இருக்கு அப்படின்னு இன்னொன்னு ஒண்ணும் சாதிக்கிறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் நம்ம முமுட்சுபடியில எல்லாம் ஆஹ் சேஷத்வ ஸ்வரூபம் அப்படின்னு சாதிக்கிறார் பிள்ளை லோகாச்சாரியார். அதுல வந்து பாத்தீங்கன்னா பரிபூர்ண தாசியத்துவத்துக்கு ஈக்குவல் நேர்கோடு வரைஞ்சாக்கா அது நம்ம திருவடிதான். பரிபூர்ண தாசியத்துவம் என்னன்னா அகங்காரம் அமகாரம் கிடையாது, ஸ்வதந்திர இச்சை கிடையாது ஆஹ் திருவடிக்கு. அதுல அந்த தத்துவத்துல பாத்தீங்கன்னாக்க green ஷேடுனாக்க எப்பவுமே அந்த ஜீவாத்மா சரண்டர் ஆயிருக்கு, இந்த அகங்காரம் மமக்காரம் இல்லாம ஸ்வதந்திரமா ஒரு இச்சை இல்லாம சரண்டர் ஆயிருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்கும் அந்த ரெஃபரன்ஸ் கொடுக்குறார். அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய சுந்தரகாண்டத்திலயும் சொல்றா. ஆஹ் என்னன்னாக்க ராம காஜார்த்தம் ஆஹ் ஆகத்தியன அந்யத் பஷ்யாமி கிஞ்சன அப்படின்னாக்க திருவடி வந்து எதுவுமே பாக்குறது இல்லையாமா, பட் ராமர் சர்வீஸ் அப்படின்னாக்கா என்னன்னாக்கா சுத்த சத்வ பக்தி. நம்ம வந்து எம்பெருமான் மட்டும்தாமா சுத்த சத்துவம்னு சொல்றோம். எப்படின்னாக்கா இந்த ரஜோதமோ குணங்கள் ஆஹ் மிக்ஸ் ஆகாம இருக்கிறது பாத்தீங்கன்னா எம்பெருமான் மட்டும்தான். அடுத்தது அச்சத்துல பரமபதத்தையும் சுத்த சத்துவம்னு சாதிக்கும் இல்லையா? இப்போ நம்ம அந்த சுத்த சத்துவ பக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டா உடனே சத்தியமா அது வந்து திருவடிக்கு தான் இருக்குன்னு சொல்றா. அதை காமிக்கிறதுக்கும் இந்த பச்சை வண்ணம் ஆஹ் பூர்த்தி பண்றது அத அப்படின்னு இது பண்றா. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா கிஷ்கிந்தா காண்டத்திலையும் சேவிக்கும் போது கிஷ்கிந்தா காண்டத்துல ஆஹ் ஸ்ரீமத் ராமாயணத்துல வந்து ஆஹ் இது வந்து ஸ்ரீராமாயணத்துல வந்து பிரசன்ன வதனாகா அப்படின்னு ரொம்ப அழகா இது பண்றாமா. பிரசன்ன வதனம்னா எவ்வளவு அழகா இதோ பாருங்க, இப்போ தாயார் பிரசன்னோன்னு உடனே பச்சை தானே இது பண்றா இல்லையா? ஆஹ் என்ன வர்ணம் போட்டாலும் அவளுக்கு பிரசன்னமா இருக்கும் தெரியும். ஆனா அந்த பிரசன்ன வதனம் அப்படின்னு பிரசன்ன ஆஹ் வதனாகா அப்படின்னு சொல்றதுக்கு அந்த பச்சை வண்ணம் பயன்படுறது அப்படின்னு சாதிக்கிறோம். அடுத்து இதெல்லாம் சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேர ராமாயணத்திலயோ எந்த காண்டத்திலயோ சரி முமுட்சுப்படியோ நேர இதனாலதான் ஆஹ் அனுமார் திருவடி வந்து பச்சை கலர்ல பச்சை வண்ணத்துல இருக்காருன்னு காமிக்கிறது இல்லம்மா. இதெல்லாம் வந்து ஒரு பிரமாணங்கள் நம்மளுக்கு எடுத்து காமிக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதுதான் ஆஹ் நன்னா புரியறதுக்கும் இதுதான் ஹெல்ப் பண்றது நம்மளுக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு இதுல ஆகம படி பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹரித வர்ணாகா, நம்ம இப்ப வந்து பிரசன்ன வதனாகா பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ஹரித வர்ணாகாவும் ஆஹ் திருவடிதான். என்னன்னாக்கா ரொம்ப சாந்தமா இருக்காராம், சத்திய பராயணனா இருக்காராம்.
அதேதான் திருப்பி திருப்பி என்ன ever in service of Rama, ராமரோட திருவடி தவிர வேற எதுவுமே கிடையாதுமா திருவடிக்கு. இதெல்லாம் காமிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஃபார்ம் வரணும் இல்லம்மா. அடியார்களுக்கு ஒரு ஃபார்ம் இருந்தா, இப்ப நம்பெருமாள்னு சொன்னா நம்பெருமாள் கண்ணுக்கு முன்னாடி அவனோட கஸ்தூரி திலக்கம், அவனோட அழகா வைத்த அஞ்சல் என்ற கையும் ஆஹ் ஆஹ் முமுட்சுபடி சூத்திரம் ரொம்ப அழகா பிள்ளை லோகாச்சாரியார் ஞாபகம். திருவடி பாருங்க, ஒரு பொன் போன்ற திருவடிகள், தாயார் வதனத்தை பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் இருக்கு இல்லையா நம்மளுக்கு. அந்த மாதிரி அஹிர்புத்ஞா சம்ஹிதா அப்படின்றதுல ஹனுமன் தியானா, ஹனுமன் ஹனுமன் திருவடிய நம்ம தியானம் பண்றோம்னு இது பண்ணும் போதே பாத்தீங்கன்னா ஹரித அபம் மகாவீரம், ஹரித அபம் மகாவீரம் அப்படின்னாக்க மெடிடேட் ஆன் ஹனுமானோட இந்த green காம்ப்ளெக்ஷன், மகாவீரம் கிரேட் ஹீரோ இப்படியே இருக்குமா இந்த ஸ்லோகத்துல, இந்த சரித்திரத்துல இப்படியே ரொம்ப அழகா ஆஹ் சாதிச்சிருக்காமா. வானரமூர்த்தி அப்படின்னு இது பண்ணிட்டு விஸ்வகர்மா பிரகாஷா அப்படின்னு சில்ப சாஸ்திரால இது பண்ணிருக்கா, சொல்லியிருக்கா. இது வந்து டைரக்ட் பிரமாணம்னு கூட இது நம்ம எடுத்துக்கலாம். சோ இதனால ஆச்சாரியர்களும் சரி, ஆழ்வார்களும் சரி, எம்பெருமானாவே சரிமா, எம்பெருமானே என்ன இது பண்ணிருப்பான்னா அவன் வந்து அவனோட சுத்த சத்வ ஸ்வரூபத்தை ஏதாவது ஒரு ஜீவாத்மால போற்றி இருந்தா அது வந்து திருவடி இதுல போற்றிருக்கான்னு சொல்லலாமா. அதனால ஒரு எபிட்டோம் ஆஃப் சேஷத்துவம்னு வச்சுக்கலாமே. எபிட்டோம்னாக்கா இதோட உச்சக்கட்டம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஆஹ் பச்சை நிறம் வந்து தெரியறதுமா. இதெல்லாம் தான் அடியனுக்கு எடுக்கக்கூடிய சில பிரமாணங்கள், ஆஹ் பிரமாதாக்கள் எதெல்லாம் சாதிச்சிருக்காளோ அதை எடுத்திருக்கேமா. இல்ல ஏதாவது பிழைகள் குறைகள் இருந்தா அது அடியனை மட்டுமே தான் சேரும். ஆஹ் நிறைகள் இருந்தா அது எல்லாமே நம்ம ஆச்சாரியர்கள், இப்போ கலியுக ஆச்சாரியர்கள், பூர்வாச்சாரியர்கள், ஆழ்வார்களையே சேருமா. ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாசதாஸ்.